அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, மார்கழி மாதம் பிறக்கப் போகுது. மார்கழி மாதத்தின் முதல் நாள் நான் ஒரு எளிய வழிபாடு சொல்லித்தரேன். இந்த வழிபாட்டை உங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா உங்கள் குலதெய்வத்தோட அருளும் ஈசனோட அருளும் பெருமாளோட அருளும் ஒரு சேர உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். செய்து பயன்பெறுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம ஒரு சூட்சம இறை வழிபாட்டு குழுவை வாட்ஸ்அப் மூலமாக நடத்துறது வழக்கம். அந்த வகையில் மார்கழி மாத இறை வழிபாட்டு குழு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த குழு பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை செயல்படும். தினமும் இந்த குழுவில் ஈசனையும் பெருமாளையும் ஒரே நேரத்தில் வணங்கும் ஒரு சூட்சம மந்திர தீப வழிபாடு சொல்லித்தரப்போகிறேன். தீட்டு சமயத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரப்போகிறேன். எந்த உணவு கட்டுப்பாடோ விரதமோ தேவையில்லை. இந்த வழிபாட்டு குழுவில் சேர கட்டணம் மேலே பாருங்கள், டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். விருப்பம்னா இந்த குழுவில் நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த குழுவின் மூலமாக கிடைக்கும் குரு காணிக்கை மார்கழி மாத அன்ன சேவா குழுவின் செலவுக்கு பயன்படுத்தப்படும். மார்கழி மாதத்தின் முதல் நாள் என்று வருகின்றது பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை. அன்று நான் சொல்லும் வழிபாட்டை எந்த நேரத்தில் செய்யலாம்? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை ஏழு நாற்பத்தைந்துலேருந்து எட்டு நாற்பத்தைந்துக்குள் செய்யலாம், அல்லது காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள் செய்யலாம், அல்லது மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு பத்து முப்பது மணிக்குள் செய்யலாம். இந்த வழிபாடு செய்கிறதுனால என்ன நன்மை? மார்கழி மாதம் முழுவதும் உங்களுக்கு இறையருள் முழுமையாக கிடைக்கும், உங்கள் குலதெய்வத்தினருள் முழுமையாக கிடைக்கும், ஈசனருளும் பெருமாள் அருளும் முழுமையாக கிடைக்கப்பெற்று காரிய வெற்றி ஏற்படும். எப்படி இந்த பூஜை செய்யணும்? உங்கள் வீட்டு பூஜையில் ஒரு சிறிய தட்டு அல்லது வாழை இலை பரப்பி அதில் கொஞ்சம் பச்சரிசி போட்டு அதில் ஒரு சொம்பு சுத்தமான தண்ணீருடன் ஒரு நிறை சொம்பு வைக்கணும். அது எந்த சொம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நிறை சொம்பு வைத்து அந்த தண்ணீரில் வாசனை பூக்கள் போட்டு வைக்கணும். போட்டு பூஜையில் வச்சுருங்க. அந்த சொம்பில் சந்தன குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த சொம்பினுடைய கழுத்து பகுதியிலையும் பூ சுற்றி அலங்காரம் பண்ணிக்கோங்க. எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு ஏதேனும் நெய்வேத்தியங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக வைங்க. அல்லது ஒரு டம்ளர் பால் வைத்தால் கூட போதுமானது. வைத்து தீபங்கள், ஐந்து தீபங்கள், பஞ்சபூதங்களை குறிக்கும் விதமாக ஐந்து தீபங்கள் வடக்கு திசை நோக்கி எரியுமாறு ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க, அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். மந்திரசக்தி தீப எண்ணெய் புத்தாண்டு ஆஃபர் விலையில் கொடுத்துட்ருக்கேன். டிஸ்பிளேல இருந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தேவைப்படுவோர் பதிவு செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு எல்லாம் தயார் செய்து வைத்து வாசனை பூக்களை கையில் வைத்துக்கொண்டு ஓம் குலதெய்வமே போற்றிவோம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. இருபத்தி ஒரு முறை சொல்லி முடிச்சுட்டு ஓம் சிவாய நம ஓம் அப்படின்னு இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. அதையும் சொல்லி முடிச்சுட்டு ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. இந்த மூன்று மந்திரத்தையும் இருபத்தி ஒரு முறை இருபத்தி ஒரு முறை சொல்லி நீங்கள் தூபதீபம் காட்டி மார்கழி முதல் நாள் நிறை சொம்பு வழிபாடு செய்யுங்கள். மிக அற்புதமான நல்ல மாற்றங்களும் இறை உணர்வுகளும் உங்களுக்கு ஏற்படும். வழிபாடு முடித்ததும் வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுங்க. தூபதீபம் காட்டிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அந்த சொம்பு தண்ணீரை எடுத்து வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பிரசாதமாக கொடுங்க. வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. மீதி தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றி விடுங்கள். நல்லதே நடக்கும். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த பூஜையை பற்றி எடுத்து சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு ஆன்மீக சொந்தங்களே, மனிதர்கள் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளும் அதற்கு மந்திர பக்தி மார்க்கத்தின் மூலமாக தீர்வுகளும் என்ற அடிப்படையில் நாம் பல ஆன்மீக பரிகார பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டிஸ்பிளேல பாருங்கள், அந்த பொருட்களுடைய லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த பொருள் வேணாலும் எனது வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்று அதை பயன்படுத்தி எந்த பிரச்சனையும் இல்லாமல் இறை ஆசீர்வாதத்தோடு வாழ உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.